அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை. மணமகன் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார். பெயர் கோபிகா. வயது 33. படிப்பு பிஇ. வேலை தனியார் நிறுவன வேலை. சம்பளம் 80,000. நிறம் சிகப்பு. உயரம் 5.2. எடை 58. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்த தம்பி ஒருவர். சொந்த வீடு, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு: டிகிரி படித்த நல்ல வேலை உள்ள ஓரளவு வசதியான 35 வயதுக்குள் மணமகன் தேவை. முதலியார் மற்றும் மறுமணம் மணமகன் சம்பந்தம். சென்னை பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல்களை குரு திருமண தகவல் மையம், சேலம் அண்ட் கவுந்தப்பாடி.